வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், இந்த செய்தி அமெரிக்கா தொடர்பான செய்தியாக இருக்கிறது. அத்தோடு கூட அமெரிக்கா மாத்திரமல்ல, இதில் இலங்கையும் இந்த அமெரிக்கா போட போகின்ற அணுகுண்டால் இலங்கையும் பாதிக்கப்படுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. ஆம், அமெரிக்காவிலே 47வது ஜனாதிபதியாக ட்ரம்ப் அவர்கள், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பின்னணியிலே பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், வசதியானவர்கள் மற்றும் சர்ச்சைக்குரிய நாடுகள், அமெரிக்காவுக்கு எதிரான நாடுகள் கூட அவருக்கு பின்னணியிலே நிற்பதாக தெரிகிறது. முற்றுமுழுதாக பைடன் அவர்களுடைய ஆட்சியிலே இருந்த கொள்கைகள் பல மாற்றப்பட்டிருக்கின்றன, சட்டங்கள் மாற்றப்பட்டு இருக்கின்றன. ஒரு வகையிலே நாங்கள் ஒரு அமெரிக்கனாக இருந்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ட்ரம்ப் அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை, அவர் கடந்து வந்த பாதையை விட்டு இப்பொழுது பார்க்கின்ற வகையிலே அவர் செய்கின்ற மாற்றங்கள் அமெரிக்க மக்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்லொரு சுவாச காற்றை ஊட்டுகின்றது போல, அல்லது நல்லொரு குருதியை, புதிய குருதியை ஊட்டுகின்றது போல இருக்கிறது. அந்த வகையிலே உலக நாடுகள் சில, பொதுவாக கூறப்போனால் இஸ்லாமிய நாடுகளும் சில நாடுகள் ஆதரிக்கின்றன, சில நாடுகள் அமெரிக்காவினுடைய உதவியை பெற்றுக் கொண்டிருக்கின்ற நாடுகள் அவருடைய அந்த நகர்வை சற்று நிராகரிப்பதாக தெரிகிறது. அமெரிக்கா எதிர்த்து நிற்கின்ற நாடுகள் ரஷ்யாவாக இருக்கட்டும், காசாவாக இருக்கட்டும், இப்படியான நாடுகள் சற்று அமைதியாக இருக்கின்றன. வடகொரியாவாக இருக்கட்டும், சற்று அமைதியாக இருக்கின்றன. ட்ரம்ப் வந்துவிட்டால் இந்த போர், பிற நாடுகளுக்கு போருக்கான உதவிகளோ அல்லது சலுகைகளோ ஆதரவோ குறைக்கப்படும் அல்லது அறவே நிறுத்தப்படும் என்றொரு கேள்வி இருக்கிறது. அதாவது என்றொரு அணுகுமுறை, என்றொரு எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே இன்டிரெக்டாக, அதாவது மறைமுகமாக, நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக புட்டின் அவர்களாக இருக்கட்டும், வடகொரிய ஜனாதிபதியாக இருக்கட்டும், மற்றும் ஒரு சிலர் அவரோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதாகவும் ரகசிய தகவல்கள் கூறுகிறது. அந்த வகையிலே இந்தியாவை பொறுத்தவரையிலே இந்தியாவினுடைய நகர்வு பைடன் அவர்கள் இருக்கின்ற பொழுது கமலா ஹாரிஸ் அவர்கள் இருந்ததன் காரணத்தினால், இந்தியாவினுடைய வம்சாவளியிலே வந்த கமலா ஹாரிஸ் அவர்கள் இருந்த காரணத்தினால் இந்தியாவினுடைய அனுசரணை, இந்தியாவினுடைய ஆதரவு பைடன் அவர்களுக்கு மிகவும் அதிகமாக இருந்தது. பைடன் அவர்கள் இருக்கின்ற பொழுது, ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இந்தியாவிலே இருந்து பலர் அமெரிக்காவுக்குள் தொழில் வாய்ப்பை தேடியும் மற்றும் பிரஜா உரிமை அனுமதி பத்திரம் பெற்றும், அதாவது பிரஜா உரிமை பெற்றும் சென்றதாக உத்தியோகபூர்வம் அற்ற செய்திகள் கூறுகின்றன. அந்த வகையிலே அது ட்ரம்ப் அவர்கள் அதனை கவனித்துக் கொண்டிருந்திருக்கிறார். இப்பொழுது அவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பு வைப்பது போல பெரிய விடயங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அமெரிக்க பிரஜா உரிமை இல்லாத ஒரு தாய் தந்தையருக்கு பிறக்கின்ற பிள்ளைகளுக்கு பிரஜா உரிமை கொடுக்கப்பட்டது. இப்பொழுது அது எந்த நாடாக இருக்கட்டும் அது ரத்து செய்யப்படுகிறது. அதே வேளையிலே இஸ்ரேலுக்கு சற்று நடுக்கமாக இருக்கிறது. பைடன் அவர்கள் இருக்கின்ற பொழுது கொடுக்கப்பட்ட சலுகைகளோ உதவிகளோ இப்பொழுது நிறுத்தப்படுகிறது அல்லது கட்டுப்படுத்தப்படுகிறது என்றும் கூறப்படுகிறது. பலவாறாக பல விடயங்கள் இருந்தாலும் அடுத்த நாட்டு போர், உள்நாட்டு போர், அயல் நாட்டு போருக்குள் புகாமல் தன்னுடைய நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்று ட்ரம்ப் அவர்கள் முயற்சி செய்வது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய விடயம்தான். தான் தன்னுடைய வீட்டை நிர்வகித்து தான் தன்னுடைய அயல் வீட்டோடு பிரச்சனையை பேசி தீர்ப்பது போல பிற நாடு புகுந்து பேசி தீர்ப்பதாக வராது. இங்கே நாங்கள் பேசப் போகின்ற விடயம், அமெரிக்கா இந்தியாவோடு முரண்படுகின்ற காரணத்தினால் இந்தியாவும் இலங்கையும் நல்ல உறவோடு இருக்கின்றது. இலங்கையோடு ஏதாவது பேசுவதாக இருந்தால் இந்தியாவுக்கு சொல்லித்தான் கூறித்தான் இலங்கையோடு பேசிய அமெரிக்கா அயல்நாடு என்ற காரணத்தினால் இனி அமெரிக்க ஜனாதிபதி சில வேளைகளில் இலங்கையோடு நேரடியாக தொடர்பு வைத்திருக்க விரும்புவார். காரணம், சீனாவோடு நல்ல நட்புறவோடு இலங்கை இருக்கிறது. ஆனால் சீனாவிற்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்து போகாது. இருந்தாலும் இப்பொழுது வந்த ஜனாதிபதியாக இருக்கின்ற ட்ரம்ப் சீனாவோடும் ஒத்துப்போவதற்கும் சீனா அவரோடு ஒத்துப்போவதற்கும் தயாராக இருப்பதன் காரணத்தினால் சில வேளைகளிலே நேரடியாக ட்ரம்ப் அவர்கள் இலங்கைக்குள் குதிப்பதற்கான ஒரு அபாயம் இந்தியாவுக்கு இருக்கிறது. இந்தியாவுக்கு போடப்போகின்ற இந்த அணுகுண்டு அல்லது இலங்கையில் விழுமா அல்லது இலங்கையோடு நட்புறவு இந்தியாவுக்கு அணுகுண்டு விழுமா என்பது தெரியாமல் இருக்கிறது. இருந்தாலும் பொறுமையாக எங்களுடைய இலங்கை ஜனாதிபதி சில வேளைகளில் அவர் உத்தியோகபூர்வமான ஒரு பயணத்தை அமெரிக்காவுக்கு மேற்கொள்ளலாம். அந்த மேற்கொண்டதன் பிற்பாடுதான் என்ன நடைபெறப் போகிறது, அமெரிக்கா இலங்கைக்கு எச்சரிக்கை விடப் போகிறதா, மிரட்டப் போகிறதா, அனுசரித்து போகிறதா, போகப் போகிறதா அல்லது என்ன செய்ய போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆம், இந்தியாவோடு முரண்பட்டால் இலங்கைக்கும் சற்று நடுக்கம் ஏற்படலாம். அதாவது ட்ரம்மால் இந்தியாவில் அந்த ஏற்பட போகின்ற பூகம்பத்தால் சில வேளைகளில் இலங்கை கூட பாதிக்கப்படலாம், நடுங்கலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. எதற்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் Lanka4 ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலை அதே வேளையில் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுடைய செய்திகள் உடனுக்குடன் கிடைப்பதற்கு, நடுநிலையான செய்திகளை அறிவதற்கும் பார்ப்பதற்கும் எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.